அமர்நாத், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் தென்பன்புரி கிராமத்திலேருந்து. ஸோ நம்ம ஆல்ரெடி ஜூனில் வந்து என்னென்னா உணவு காட்டில் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஸோ நம்ம 5 லேயரில் வந்து என்னென்னா மா, கொய்யா, சீத்தா, மாதுளை, அதுக்கப்புறம் கிளரிசிடியா, வாழை, பப்பாளி. ஸோ பப்பாளி பற்றி ஆல்ரெடி நமக்கு நிறைய பேசிட்டோம். ஸோ ஆல்ரெடி 2-3 வீடியோஸ் வந்துருச்சு. ஸோ இப்போ இங்கே பார்க்குறது வந்து என்னென்னா மாதுளை. இது வந்து என்னென்னா நாட்டு மாதுளை, அண்ணன் மோகன்ராஜ் கிட்ட வந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். ஸோ நமக்கு பிங்க்கு ஒயிட்டுன்னு சொல்லிட்டு 2 வெரைட்டி வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அதில் வந்து இங்கே பாருங்கள், இது வந்து கரெக்டாக நட்டு 11 மாதம் தான். ஸோ அக்டோபர் 12 வந்துச்சுன்னா தான் நட்டு ஒரு வருஷம் ஆகுது. பட் இது எக்ஸாக்டாக வந்து என்னென்னா ஜூலையிலே வந்து என்னென்னா காய் வச்சிருச்சு. இங்கே பாருங்கள், காய் வந்து இந்த சைஸ். இது வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு இந்த மரம் தான் வந்து என்னென்னா பூ எடுத்து காய் வச்சிருச்சு. இது இன்னும் ஒரு 10 to 20 நாளில் கட் பண்ணிடலாம். இது எதுக்காக நான் இதை மெயினாக கவர் பண்ணி <coughs> காட்டுறேன் அப்படின்னா, நாட்டு மரம் காய்க்கிறதுக்கு வந்து என்னென்னா 4-5 வருஷம் ஆகும். அதே மாதிரி அப்படியே காய்ச்சாலும் அதனுடைய அந்த டேஸ்ட்டு, அதுக்கப்புறம் அந்த எண்ணிக்கை இதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்னென்னா பகவான்ற வெரைட்டிக்கு இன்றைக்கி நிறைய பேர் வந்து என்னென்னா லேட்டஸ்ட் இதுக்கு வந்து எல்லாம் போயிட்டுருக்காங்க, ஹைப்ரிட் இதுக்கு. பட் நம்மளுடைய நாட்டு வெரைட்டியில் மட்டும்தான் வந்து என்னென்னா, ஸோ மெயினாக மாதுளையில் 3 விஷயம் இருக்குது. துவர்ப்பு, இனிப்பு கலந்தது ஒரு டேஸ்ட்டு, இனிப்பு மட்டும் இருக்கிறது ஒரு டேஸ்ட்டு, இனிப்பு புளிப்பு துவர்ப்பு கலந்த ஒரு டேஸ்ட்டு, இனிப்பு புளிப்பு மைல்டான கசப்பு இருக்கிற ஒரு இது. ஸோ இது எல்லாமே வந்து என்னென்னா உங்களுக்கு இந்த நாட்டு மாதுளையில் மட்டும்தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மெயினாக நம்ம அல்சருக்கு வந்து என்னென்னா ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி எனக்கு அல்சர் வந்தப்போ வந்து என்னென்னா நாட்டு மாதுளை வந்து என்னென்னா துவர்ப்பு, ஏன்னா நம்மளுடைய சித்த வைத்தியத்தில் வந்து என்னென்னா துவர்ப்பு மட்டும் பித்தத்தை கண்ட்ரோல் பண்ணும், வாதத்தை வந்து என்னென்னா கசப்பை கண்ட்ரோல் பண்ணும். அப்போ துவர்ப்பு நமக்கு இருக்கிறது வந்து என்னென்னா ஒரு சில உணவுப் பொருளில் மட்டும்தான் இருக்குது. நமக்கு வாழைப்பூ, மாதுளை இந்த மாதிரி ஒரு சில இதில் தான் இருக்குது. நமக்கு வந்து வெந்தயம், நெல்லிக்காய், கடுக்காய் இந்த மாதிரி வந்து என்னென்னா ஒரு சில விஷயத்தில் தான் இருக்குது. அப்போ நமக்கு இயற்கையாக நமக்கு வந்து தோப்பு சுவை வந்து கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு மாதுளை எடுக்கணும். இன்றைக்கி நீங்கள் எடுத்து ஹைப்ரிட்டில் சாப்பிட்ற எந்த விதமான பகவான் வெரைட்டியில் வேறு எந்த வெரைட்டிலையுமே வந்து என்னென்னா உங்களுக்கு துவர்ப்பு சுவை இருக்காது, இதில் இனிப்பு சுவை மட்டும்தான் இருக்கும். ஸோ நமக்கு துவர்ப்பு, இனிப்பு, கசப்பு அல்லது துவர்ப்பு, இனிப்பு, புளிப்பு, அது இயற்கையான புளிப்பாக வேணும் அப்படின்னா அது நமக்கு மாதுளையில் மட்டும்தான் கிடைக்கும். அது இந்த நாட்டு மாதுளையில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இது வந்து என்னென்னா எக்ஸாக்டாக 11 மாதத்துலேயே வந்து என்னென்னா இப்போ அறுவடைக்கு பழம் வந்துருச்சு. ஸோ நம்ம ஒரு சில இடத்துல முன்னாடி பூ வந்ததெல்லாம் நம்ம கிள்ளி விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் அண்ணன்ட்ட கேட்டப்போ அவர் என்ன சொன்னார்னா, இயற்கைக்கு தெரியுங்க அது எப்போ பூக்கணும் எப்போ காய்க்கணும், நீங்கள் எதுவும் கிள்ளி விடாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதனால் அப்புறம் அதுக்கப்புறம் வந்த ஒரு சில இடத்துலலாம் பூலாம் நாங்கள் விட்டுட்டோம். இப்போ நமக்கு வந்து மாதுளை சீசனுங்கிறதுனால அண்ணன்ட்ட ஒரு 110 கன்று வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். அந்த 110இல் ஒரு 40 to 50% of the செடி வந்து பூ எடுத்துருச்சு. ஒரு செடிக்கு 1 2ன்னு வந்துருச்சு. பட் எனிவே நமக்கு இன்னும் 1 இயர் கூட கம்ப்ளீட் ஆகலை, அதுக்குள்ளாரே நமக்கு இந்தளவுக்கு வந்துருச்சு. ஸோ நம்மளுடைய அடுத்த செடியில் வந்து என்னென்னா இப்போ காய் வந்ததை வந்து என்னென்னா கவரேஜ் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? இது பாருங்கள், இது வந்து <coughs> அடுத்த செடி. இப்போ இதில் வந்து என்னென்னா ஒரு 10 பூ பக்கம் வந்து காய்ச்சுது. நிறையா வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா காற்றடிச்சனால இதாகிடுச்சு. இப்போ இது பாருங்கள், 2 பிஞ்சு வந்து என்னென்னா இது இப்போ விட்டு ஒரு 10-20 நாள் ஆகுது. இது வந்து என்னென்னா ஒயிட் வெரைட்டி. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா இப்போ பிஞ்சு ஆகிட்டுருக்கு. ஸோ இன்னும் இந்த பக்கம் வந்து என்னென்னா இது இந்த வீடியோ நம்ம எடுக்கும்போது ஈவினிங் வந்து ஒரு 6 மணி இருக்கும். அதனால் கொஞ்சம் லைட்டாக தெரியலன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இங்கே பாருங்கள். ஸோ இதே மாதிரி நமக்கு எல்லா செடியிலுமே வந்து என்னென்னா 1 2 அப்படின்னு சொல்லிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நமக்கு வந்து என்னென்னா ஸோ ஹைப்ரிட் மட்டும்தான் நமக்கு ஒரு வருஷத்தில் காய்க்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தோன்னா போய் இன்றைக்கி நம்ம நாட்டு வெரைட்டி வந்து என்னென்னா இப்போ எப்படி மனிதர்கள் வந்து என்னென்னா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மற்ற திறனெல்லாம் வந்து பார்த்தோன்னா அதிகரிச்சுட்டே இருக்கோ, அதே மாதிரியே வந்து என்னென்னா நமக்கு இன்றைக்கி மாதுளையும் நாட்டு மரமும் வந்து என்னென்னா இன்றைக்கி சீக்கிரம் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. நோய் எதிர்ப்பு சக்தி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதுவும் வந்து என்னென்னா மாறிட்டே வருது. ஸோ அதனால் வந்து என்னென்னா நாட்டு மாதுளை வைங்க. அதேமாதிரி நாட்டு மாதுளை சாப்பிடுங்க. மெயினாக மாதுளம்பழம் வந்து என்னென்னா நமக்கு ரத்த அபிவிருத்திக்காகவும், ரெண்டாவது தோற்பு செய் நம்மளுடைய உடம்புல உங்களுக்கு தோற்பு சேர்ந்தால் மட்டும்தான் வந்து என்னென்னா நம்மளுடைய உடம்புல இருக்க பித்தம் கண்ட்ரோல் ஆகும், உஷ்ணம் வந்து பார்த்தோன்னா கண்ட்ரோல் ஆகும். நமக்கு அது இல்லாத வயிற்றுல வர ஜீரண மண்டலம் சம்மந்தமாக வந்து என்னென்னா நமக்கு ஆங்கில அலோபதியில் வந்து என்னென்னா 21 வகையான பிரிப்பாங்க. நமக்கு அல்சர், கிராகன் டிசீஸ், அதுக்கப்புறம் வந்து என்னென்னா அல்சரைட்டிஸ், கொலிட்டிஸ், இதுக்கப்புறம் வந்து என்னென்னா சிறுகுடல், மலக்குடல், அதுக்கப்புறம் இரைப்பை, அதே மாதிரி இங்கே வந்து என்னென்னா பெப்டிக் அல்சர், அதே மாதிரி வந்து என்னென்னா நமக்கு உணவு குழாயில் இருக்கிற அந்த அசிடிட்டி ப்ராப்ளம், இது மாதிரி எல்லா பிரச்சனையும் வந்து என்னென்னா இது மாதிரி வந்து என்னென்னா இது 28 அலோபதியில் சொல்லுவாங்க. இதை நம்ம தமிழ் மருத்துவத்தில் 108 இதாக வந்து பார்த்தோன்னா பிரிப்பாங்க. நம்மளுடைய இங்கே தொண்டையிலிருந்து நம்மளுடைய மலைவாய் வரைக்கும் இதில் இருக்கிற எல்லா ஜீரண மண்டலத்தில் இருக்கிற பிரச்சனைக்கும் வந்து என்னென்னா மாதுளை வந்து என்னென்னா ஒரு சிறந்த அருமருந்து. மாதுளை மாதிரி வந்து என்னென்னா உங்களுடைய பித்தத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, உஷ்ணத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, உங்களுடைய கல்லீரலை வந்து என்னென்னா டியூன் பண்ணி உங்களுடைய ரத்தத்தை சிவப்பணுவை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அதேமாதிரி <coughs> உங்கள் உடம்புல இருக்க அயன் கண்டென்ட் இது பண்ணுறது. அதுமாதிரி பெண்கள் வந்து என்னென்னா மாதவிடாய் சமயத்தில் வந்து என்னென்னா இதாகிட்டு அவங்களுக்கு அந்த ஒரு எனர்ஜி பூஸ்ட்டை கொடுக்கறது வந்து என்னென்னா இந்த நாட்டு மாதுளை விட ஒரு பெஸ்ட்டு டானிக் வந்து எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் எல்லார் வீட்லேயும் வந்து என்னென்னா கண்டிப்பாக ஒரு மாதுளை மரமாவது நடுங்க, அது நாட்டு மரமாக நடுங்க. ஸோ நம்மள்ட்ட நிறைய வெரைட்டியாக வந்து அண்ணன் வச்சுருக்கிறாரு. அதில் ஏதாவது ஒரு வெரைட்டி நல்ல ரகமாக வந்து என்னென்னா வீட்டுக்கு ஒரு மரமாவது வந்து என்னென்னா நீங்கள் இன்றைக்கி நட்டு வைங்க. ஸோ இது பழம் வரட்டும், அடுத்தடுத்த வளர்ச்சி இதனுடைய வீடியோஸ் எல்லாமே நம்ம வந்து என்னென்னா கவர் பண்ணி உங்களுக்கு நம்ம அனுப்பிச்சி விட்றோம். மறுபடியும் சொல்கிறேன், நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னது உணவே மருந்துன்னு சொன்னது அவங்க வந்து என்னென்னா நம்ம சாப்பிட்ற உணவையே அவங்க மருந்தாக்கிட்டாங்க. நம்மளுடைய அறுசுவை தான் வந்து என்னென்னா உங்களுக்கு வாதம், பித்தம், சிலேத்தமமாக வந்து கன்வெர்ட் ஆகி அதில் எது வந்து பார்த்தோன்னா மிகினும் குறையினும் சொல்லிட்டு நோயின்னு சொல்லிட்டு தான் நம்மளுடைய திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ நீங்கள் உங்களுடைய உணவை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. எடுக்கிற உணவு, காய்கறிகள், பழங்கள் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நாட்டு காய்கறிகள், அதே மாதிரி வந்து என்னென்னா மருந்து இல்லாத வந்து இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட பழங்கள், காய்கறிகள் எடுத்துங்க. ஸோ நஞ்சில்லாத உணவு, நோய் இல்லாத வாழ்வு, அதுதான் நமக்கு வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி நம்ம சர்வே ஆகிறதுக்கான ஒரே சொல்யூஷன். இது போக வந்து என்னென்னா நமக்கு கொய்யா வந்து அண்ணன்ட்ட வந்து வாங்கிட்டு வந்து வச்சோம். ஸோ வெள்ளை உருண்டை, சிகப்பு உருண்டை, சிகப்பு கூம்பு. அதில் வெள்ளை உருண்டை ஒரே ஒரு காய் வந்து பிஞ்சு வச்சிருச்சு.
அது அந்தாண்டு இருக்குது. பட் இப்போ எனிவே டைம் இப்போயே பாருங்கள், 6:45 இதாகிடுச்சு. நான் அதை பற்றி கொய்யாவை பற்றி இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு பேசி டீட்டெயிலாக அனுப்பிச்சி விட்றேன். மாதுளை எப்படி நமக்கு இவ்வளோ உடம்புக்கு சிறப்போ அதே மாதிரி நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தில் வந்து டெவலப் பண்ணுறதுல கொய்யாவினுடைய பங்கு மகத்துவமானது. அதில் நிறையா உங்களுக்கு வந்து மகத்துவம் இருக்குது. அதை பற்றி நம்ம நாட்டு கொய்யா ஏன் சாப்பிட்ணும், அதனுடைய ப்ளஸ் என்ன, அது எந்தளவுக்கு ஆக்கிதுங்கிறத அடுத்த வீடியோ அடுத்த வயலில் இருக்குது. ஒரு 1 வீக்கில் நம்ம வந்து அடுத்த வீடியோ வரும். நன்றி, வணக்கம்.